அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா விவசாய பூமி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடும்பேட்டிலேருந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தாங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமியில் வந்து கிணறு, இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. பிஏபி வாக்கிய தண்ணி வாங்கி இந்த பூமிக்கு. ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு ஐநூறு அடிக்கு மேலே இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிக்கிறாங்க. நம்மளும் இதை பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணலாங்க. இல்லை வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தோப்பு பண்ணலாங்க. இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. ஏன்னா ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க இந்த பூமிக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஐநூறு அடி இருக்குங்க. ஒரே சம சதுரமாக இருக்குங்க பூமி. வாஸ்துபடி வந்துடுங்க. இதே கிரவுண்ட் வாட்டர் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. பக்கத்தாலையெல்லாம் பார்த்திங்கன்னா மல்பெரி வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மக்காணி காடு தான் எண்டுங்க. மக்காணியோட முடியுதுங்க நம்மளுக்கு. இது ஏக்கரா ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.